மே 6 நடிகர் மகாதேவன் பிறந்த நாள். தெலுங்கில் ஆரம்பித்த திரைப்பயணம் 2003இல் பிதாமகனாய் தமிழில் சிறந்த அறிமுகம் கிடைக்க attagasam த்தில் இவரது நடிப்பு பெரிதும் பேசப்பட்டது. தொடர்ந்து chithirampesudhadi, sivaji, kaavalan, பண்ணையாரும் பத்மினியும் தொடர்ந்து வெற்றிகரமாய் தன் நடிப்பால் தனி இடம் பிடித்த ஆகச் சிறந்த நடிகர் மகாதேவன் மற்றும் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. மே 6 இதே நாளில் வெளியான தமிழ் திரைப்படங்கள். பிரபுதேவா இயக்கத்தில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் துல்லிய மெல்லிசையாய் 2011இல் மலர்ந்த engeyum kadhal, அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் keerthy suresh செல்வராகவன் நடிப்பில் 2022இல் வெளியான சாணி காயிதம் மற்றும் அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. மே 6 இருபெரும் திரைப்படங்கள் வெளியான நாள். trsundharam உருவாக்கத்தில் புரட்சித் தலைவர் nmnambiyar, vaijeyanthimaalaa மற்றும் பல ஜாம்பவான்களின் நடிப்பில் 1960இல் வெளியான பாக்தாத் திருடன் மற்றும் tmramanah இயக்கத்தில் புரட்சித் தலைவி மற்றும் ரவிச்சந்திரன் நடிப்பில் 1966இல் வெளியான குமரிப்பெண் என இரு திரைப்படங்களுமே மே 6 இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.